ஆணவ துணியில வந்து ஆராசா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாரு.
ஆணவம்னா ஆணவத்தின் மறுஉருவம் யாருன்னு கேட்டால் நம்ம அம்மையார் நிர்மலா சீதாராமன். அமித்ஷாவுக்கு இல்லாத ஆணவமா?
கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லாத ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் மோடி.
எந்த தலைவனும் இங்கே வந்து கொம்பாதி கொம்பன்லாம் யாரையும் சொல்லிட முடியாது. இங்கே நாங்கள் உட்காந்துட்டோம், ஆனால் நாங்கள் கிழிச்சிருவோம்.
வலுவான டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு எங்க கிட்ட,
அதான் என்ன சிந்தூரில் காமிச்சானுங்களே,
டெரரிஸ்டை ஒழிச்சிருக்கோம் அப்படிலாம் சொல்றாங்க.
யாரை ஒழிச்சிங்க? அந்த ஆறு பேர் யாரு? எனக்கு அதை சொல்லுங்க.
இல்லை, மோடி இன்க்ளூசிவா இருக்காரு. எதிர்கட்சி எம்பிக்களையும் கூப்பிட்டு நீங்க வெளி உலகத்துக்கு போய் நீங்க போய் சொல்லுங்க, நம்மளுடைய நிலைப்பாட்டை சொல்லுங்கன்னு.
உண்மையை சொல்லிட்டா, இதுக்கு பின்னாடி இருக்க உண்மையை சொல்லிட்டா, தமிழ் மண் அமித்ஷாவிற்கு அமித்ஷா யார் என்பதை காட்டி கொடுக்கும்.
இது வந்து ஒரு போக்கிரித்தனம், போக்கிரிகளுடைய கூட்டம் தான் திமுக.
இந்த ஜீவ தண்ணீர்னு சொல்லுவாங்க, சாவ கிடக்கிறவனுக்கு கடைசியா இந்த பேர பிள்ளைங்களை கூப்பிட்டு ஊற்ற சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஊத்துவாரான்னு பார்த்தாங்க. அவரு ஒரே ஊத்த ஊத்திட்டு போயிட்டாரு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளரும் தி ரைசிங் சன் எடிட்டருமான பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
modi three point O பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்திருக்காரு பிரதமர் narendra modi. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு ஆண்டு மூணாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு ஆண்டு நிறைவு செய்யப்பட்டிருக்கு. பல பட்டியல் போடுறாங்க. ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கனாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவினுடைய உள்கட்டமைப்புகளை வலுப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழை நடுத்தர குடும்பங்களை வந்து வலுப்படுத்தியிருக்கோம், அவங்களுக்கான நிதிகளை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக இந்த modi three point ஓ அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நமக்கு பிடிக்கும் பிடிக்காது என்பதல்ல, பதினோரு ஆண்டு காலம் ஒரு ஆட்சி அவர்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள். நாம் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் அவங்க என்ன செஞ்சேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பாடுபட்டிருக்கோம்னு நம்ம சொல்ல வேண்டியது. அப்போ தான் நாட்டு மக்களுக்கு குணம் நாடி குற்றமும் நாடி அப்படி அப்படிங்கிற மாதிரி. அதாவது எனக்கு ரொம்ப ஒரு வருந்தத்தக்க விஷயம், இந்த பதினோரு ஆண்டு காலம் இந்த பிஜேபி ஆட்சி என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த இந்தியனிசம்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், இந்தியத்துவம் அப்படி, அந்த ஒன்று இல்லாமலே ஆகிட்டாங்க. அந்த இந்தியத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தான் நமக்குன்னு ஒரு தனி அடையாளம். அதாவது ஜாதி, மதம் இந்த மாதிரி இதுகளையெல்லாம் தாண்டி இந்தியாவுக்குள்ளே எங்கே ஒருத்தன் பாதிக்கப்பட்டாலும் ஒரு நம்மளை அறியாமல் நம்ம நம்மள ஒருத்தன் பாதிக்கப்பட்ட அந்த மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலை தொலைஞ்சு போச்சு.
உதாரணத்துக்கு இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்கிறாங்களே, இந்த காஷ்மீரில் நடந்தது. முதல்ல எடுத்த உடனே பாருங்க, அவர் பேரை கேட்டுட்டு தான் சுட்டாங்க, டவுசரை கழட்டி பார்த்துட்டு சுட்டாங்க, இப்படி. அப்போ அங்கே நடந்திருக்கிறது ஒரு இருபத்தாறு உயிர்கள் நம்ம இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பயங்கரவாதிகள் அடிச்சிருக்கிறாங்க, நம்ம பயங்கரவாதிகள் அடிக்கணுங்கிற மனநிலை வேறு. ஆனால் அதுக்குள்ள ஒன்று கொண்டு வராங்க பாருங்க, ரைட். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அதாவது மனிதாபிமானத்தோட பார்க்கறத விட்டு போட்டு அவன் என்ன மதம், அவன் என்ன சாதி, அவன் என்ன வர்க்கம், இப்படி வந்து ஒரு நமக்குள்ள ஒரு வெறுப்புணர்ச்சியோட பார்க்குற ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. அதாவது ஒரு ஹார்மோனியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு மன நிம்மதியாக சமூக நல்லிணக்கத்தோட மகிழ்ச்சியாக இருந்த அந்த நாட்கள் இருக்குல்ல, அது இன்னைக்கு இந்தியாவில் இருக்கான்னா அதை இல்லாமல் ஆக்குனது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய கொடூரங்களில் அது ஒன்று.
பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அப்படியான சூழல் இல்லவே இல்லையா இந்தியால?
எங்க தம்பி ஒன்னே ஒன்று கேட்குறானே, நிர்பயான ஒரு குழந்தை, ரைட், ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் டெல்லியில். உண்மையாக சொல்ல போனால் அந்த குழந்தைக்கு நடந்த எதையும் நம்ம பார்க்கல, ஓகே. ஆனால் இரவு பதினோரு மணிலேருந்து அது இந்தந்த மாதிரி பண்ணப்பட்டிருக்கு. அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கியிருக்கிறாங்க, மிருகத்தனமாக நடந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் எந்திரிச்சோம்ல, மணிப்பூரில் நடந்தப்போ நம்ம ஏன் எந்திரிக்கல? நம்ம கண் முன்னாடி பார்த்தோம்ல. யோசிச்சு பாருங்க தம்பி, அங்க ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு பெரும் பயங்கரவாத தாக்குதலை விட மோசமான ஒரு சிக்கல் உருவாகி இருக்கு. கண்ணால் பார்ப்பதற்கான வீடியோக்கள் இல்லை. ஆனால் இந்த கொடூரங்கள் நடந்திருக்கு என்று கேள்விப்பட்ட போது கொதித்தெழுந்த இந்தியா, மணிப்பூர்ல ரெண்டு பெண் குழந்தைகளை பெண்களை வந்து நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வந்த பிறகும் கூட நம்ம ஏன் எந்திரிக்கல? ஏன் இந்தியா எந்திரிச்சு நிக்கல? அப்போ அது என்னன்னா, அது ஏதோ மணிப்பூர்ல நடக்குது, யாரோ ரெண்டு, அதாவது ஒரு ரெண்டு சாதிக்கு இடையில சண்டை, அல்ல ரெண்டு மதத்துக்கு இடையில சண்டை அப்படிங்கிற மாதிரி தானே அதை கடந்து போறோம். அப்ப நம்ம மனசு எவ்வளவு மரத்து போச்சு இல்லை? அந்த அந்த கோபம் வரல இல்லை நமக்கு? ஏன் வரல? அதுதான் சொல்றேன் தம்பி, நம்ம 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 எங்க போயிட்டோம் அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? அல்லனா இதை சாதாரணமா எடுத்துக்கிற ஒரு மனநிலைக்கு போயிட்டோம்னா அப்ப அந்த பயங்கரவாத செயல்கள் எவ்வளவு மனிதனுக்கு எதிராக, சக மனிதனுக்கு எதிராக இந்த வெறுப்புணர்ச்சியோடு நடக்கக்கூடிய இந்த ஒரு அட்ராசிட்டிஸ்ன்னு சொல்றாங்க, எவ்வளவு கொடுமையான விஷயம். அப்ப அந்த இந்தியா எங்க போச்சு? ஏதோ ஒரு குழந்தை, இன்னைக்கு வரைக்கும் உனக்கு அந்த குழந்தையோட முகம் தெரியுமா தம்பி? எனக்கு தெரியுமா? தம்பிக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா அந்த வந்துச்சுல ஒரு வேகம், ஏன் இல்லாம போச்சு
ஆசிஃபனுடைய புகைப்படமே வெளியில வந்துச்சுல.
சொல்றோம்ல. அப்ப நமக்கு என்னன்னா தம்பி, அதை எப்படி பார்க்க வச்சுட்டாங்க அப்படின்னா, அது யாருக்கோ நடந்த நிகழ்வு மாதிரி நம்மளை பார்க்க வைக்கிறாங்க. அப்போ அந்த இந்தியத்துவம் அப்படின்னு சொல்றோம்ல, அதை உடைச்சிட்டாங்கல்ல.
அப்போ இந்த நாடு எப்படி போகும்? நமக்கு ஏற்படுகிற பயம், இந்த பதினோரு ஆண்டுகளில் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் நமக்கு ஏற்பட்டிருக்கிற பயம், நாம் வாழ்ந்த ஒரு நல்லிணக்கத்தோடு கூடிய மகிழ்ச்சியான ஒரு இந்தியாவை நம் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்காமல் போய்விடுவோமோ என்கிற ஒரு அச்சம் உருவாகும். அதுதான் நான் வந்து இவனுங்க எதுல நாசமா போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா இதை கெடுத்து வச்சுட்டாங்களே அப்படிங்கிறதான். நம்ம தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு வந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அது யாருன்னு பார்க்கணும், எந்த மதம் பார்க்கணும், இல்லை எந்த சாதின்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த பகையுணர்ச்சி தான் வெறுப்புணர்ச்சி. A harmonious India became most disharmonious state. வெறுப்புணர்ச்சியோடு கூடிய சகிப்புத்தன்மையற்ற ஒரு சமூகமாக இந்தியாவை உருவாக்கி வைத்திருப்பது தான் பதினோரு ஆண்டு கால பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாக்குதலில் மிகப்பெரிய தாக்குதல்.
ஆனால் மோடிக்கு எதிராக ஒரு ஆல்டர்னேட்டிவ், ஒரு சீரியஸான ஒரு ஆல்டர்னேட்டிவ் சைட்டே கிடையாது, யாருமே இல்லை, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லாத ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் மோடி அப்படின்னு தானே பார்க்கப்படுது.
இல்லை, எப்பவுமே வந்து ஜனநாயகத்தில் எதிரிகளை வந்து நீங்கள் தலைவர்களாகவே பார்க்காதீங்க. ரைட்? முந்நூற்றி இருபத்தி மூணு எம் எம்பிக்களோட உட்காந்துருந்தாங்கல்ல, இரநூத்தி நாற்பதுக்கு வந்துட்டாங்கல்ல, எண்பது எம்பிக்களை யார் கொண்டு போனது? மக்கள் தானே. ஜனநாயகத்தில் என்றைக்கும் எஜமானர்கள் மக்கள் தான். நீங்க விரும்புனீங்க விரும்புங்களே இல்லைங்க. இங்க எந்த தலைவனும் உங்க வந்து கொம்பாதி கொம்பன்லாம் யாரையும் சொல்லிட முடியாது. ஜனநாயகத்துல கொம்பாதி கொம்பர்கள் மக்கள் தான். நமக்கே தெரியாது, ஒண்ணும் இல்லாத தலைவன் தூக்கி அடிச்சுட்டு போயிடுவான். நீங்க நினைச்சு பாத்தீங்களா, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியில பிஜேபி காங்கிரஸுங்கிற கோலோச்சுன்னு ரெண்டு தேசிய கட்சியை தூக்கி அடிச்சுட்டு உட்காருவான் மனுஷன். அறுபத்தேழு எழுபதுக்கு அறுபது அடிச்சுட்டு உட்காரோன்னு நினைச்சிங்களா? இல்லை. அப்போ அதுதான் ஜனநாயகம். அதனால இங்கே நாங்கள் உட்கார்ந்துட்டோம், ஆனால் நாங்கள் கிழிச்சிருவோம், இந்த கிளிப்பெல்லாம் தூர போயிடும். நீங்கள் ஏமாற்றலாம். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் நான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. ஒரு ஒரு ஹிமாச்சல் பிரதேசத்தையே மூணு மாதத்துக்குள்ள மகாராஷ்டிராவில் வாக்காளர்கள் ஆக்கியிருக்காங்களே. இப்போதானே ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. இன்னும் அதை வெளியிடுவோம்னு சொல்லலை, வெளியிட நாங்கள் தயார்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, ராகுல் காந்தி பல கேள்விகளை கேட்டார். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற அன்றைக்கே சொன்னாரு, மோடி வந்து சைக்கலாஜிக்கலா அஃபெக்ட் ஆயிருக்காரு, அவர் வந்து தோல்வி அடைந்திருக்காரு அப்படின்லாம் சொன்னார்.
உறுதி.
ஆனால் மீண்டும் மூன்று மாநிலங்கள்ல நீங்க சொன்ன அதே மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி உட்பட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில வெற்றி பெற்றிருக்காங்கல்ல.
நல்ல கேள்வி தம்பி. அதாவது நீங்கள் கேட்குற ஒடிஷா, நீங்கள் கேட்குற டெல்லி, நீங்கள் கேட்குற மகாராஷ்டிரா, அதைத்தான் அமித்ஷா அவங்க வந்து சொன்னார். அந்த கேள்வி அப்படியே எடுத்துப்போமே, அமித்ஷாவின் பேச்சிலிருந்து அந்த கேள்வி உங்களுக்கு வருதுன்னு எடுத்துப்போம். ரைட்? அங்கெல்லாம் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஒன்று என்னென்னா, டெல்லியில் நீங்களே இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தீங்க, உங்களுக்கு அங்கே ஒரு பேஸ் இருந்தது, முதல் காரணம். அதே மாதிரி மகாராஷ்டிராவிலையும் நீங்கள் ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்கீங்க, கூட்டணி ஆட்சியிலையும் இருந்திருக்கீங்க, உங்கள் ஆட்சியும் தனிப்பட்ட முறையில் நடந்திருக்கு, உங்களுக்கு அங்கே ஒரு பேஸ் இருந்தது. ஒடிசாவில் கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு எட்டு எம் எம்பி வந்திருக்கிறாங்க, இருபத்தி மூணு எம்எல்ஏ வந்திருந்திருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே கால் ஊனி இருக்கீங்க, இல்லாமல்லாம் இல்லை. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலர் நீங்கள் ஜெயித்து வந்திருக்கிறீர்களா தனியாக நின்றால்? அது கேள்வி ஒன்று. இரண்டாவது இன்னொரு முக்கிய காரணம், நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவ்வப்போது இந்த பாதி சங்கியாக, சீடோ சங்கின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் செமி சங்கி, அதை போல அவருடைய நடவடிக்கை இருந்தது. இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன், நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக் என்கிற ஒரு மாபெரும் தலைவர், நமக்கு அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவருடைய பையன் தான் நவீன் பட்நாயக். இவரும் வந்து ஒரு படித்த மனிதர், ஒரு விவரமான மனிதர். ஆனால் தன்னை அறியாமல் அவர் செய்த சில வேலைகள் பல நேரங்களில் அவர் பிஜேபிக்கு உடந்தையாக இருந்தார். அதே தான் நம்ம கேஎஸ்ஆர் இங்கே நம்ம தெ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி, அவரும் அப்பப்போ சங்கியாக இருந்தார். அந்த வேஷத்தை போட்டார், உடைஞ்சுது. தமிழ்நாடு அப்படி இல்லை. அதைத்தான் நான் ஆராசா சொன்னார், உன்னுடைய சித்தாந்தத்திற்கு எதிரான கலங் களங்கம் இல்லாத அல்லது கலப்படம் அல்லாத ஒரு சித்தாந்தம் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. நீ சனாதனத்தை பேசி கொண்டிருக்கிறாய், நாங்கள் சமதர்மத்தை பேசி கொண்டிருக்கிறோம். இதில் எங்கள் நாங்கள் எங்கேயும் வந்து ஒரு இடத்துலையும் நாங்கள் சமரசம் ஆயிரல. ஆனால் நீங்கள் சொன்ன அந்த மூணு தலைவர்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் எடுத்து பாருங்க, சிஏஏ சட்டத்திலேயோ பல நேரங்களில் இவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சிங்கி அடிச்சிருப்பாங்க.
இல்ல, நீங்க சுட்டி காட்டுற அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, ஆராசாவினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு ஆணவ தோணு இருந்தது. ஆணவ துணியில வந்து ஆராசா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாரு.
அதாவது அப்படி ஆணவம்னா ஆணவத்தின் மறுஉருவம் யாருன்னு கேட்டால் நம்ம அம்மையார் நிர்மலா சீதாராமன் தான். ஏம்மா வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னா நான் சமைக்கிறதுல அதை வந்து ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்க முட்டா பயல, அந்த துணி. அதே மாதிரி இங்கே நம்ம நம்ம கோயம்புத்தூரில் அந்த மனுஷன் விளையாட்டாக தான் கேட்டார், ஆனந்தா அது என்ன என்ன இது என்ன ஹோட்டல், அந்த ஹோட்டலோட ஓனர் அன்னபூர்ணா ஹோட்டல், சாதாரணமாக கேட்டார், அம்மா நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களேம்மா, பிரெட்டில் சும்மா கொடுத்தா ஒரு டேக்ஸு, ஜாம் வச்சா ஒரு டேக்ஸு அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக அது கொங்கு மண்டலத்துக்குள்ள எல்லலோட அவர் பேசினார்.
ம், அன்னபூர்ணா.
கூப்பிட்டு மன்னிக்க மன்னிப்புக்காக கூப்பிட்டாங்களா இல்லையா? ஆணவம் யாருக்கு ஆணவம்? அமித்ஷாவுக்கு இல்லாத ஆணவமா? நாங்கள் கேட்குறேன். ஆணவம் எங்களுக்கு இல்லை, எங்கள் நாங்கள் கொஞ்சம் சுயமரியாதையான ஆட்கள், அதனால் நாங்கள் கொஞ்சம் பேசுகிறது கொஞ்சம் கெத்தாக பேசுவோம். எங்களுக்கு அந்த சுயமரியாதை இருக்கிறதுனால நாங்கள் அந்த ஐயா அம்மா இப்படிலாம் நாங்கள் பேச எங்களுக்கு வராது. நாங்கள் அப்படி பேசினா எங்களை வேற மாதிரி பார்ப்பாங்க. ரைட்? நீங்கள் திமுகவிலேயே தலைவருக்கு நாங்கள் வணக்கம் வைக்கிறோம்ல, அந்த வணக்கம் வைக்கிறதுலையே சில பேர் தன்னை அடையாளம் காட்டிடுவாங்க.
ஓகே, அது எங்களுக்கான இயல்பு. அந்த இயல்புல தான் அண்ணா ராசா பேசினாரே ஒழிய எனக்கு தெரிஞ்ச அவர்கிட்ட ஆணவம் அப்படிங்கிறது ஒரு பொழுதும் இருந்ததில்லை. பேசுகிறத ஆணித்தரமாக பேசுவார் அவர். அவர் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆன மனுஷன் இல்லை. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து டூ ஜின்னு என்னமோ பெருசாக ஒன்று கொண்டு வந்தப்போ அதை ஒத்தைக்கு நின்று உடைச்ச மனுஷன். கட்சி அவர் பின்னால் இருந்தது, டெல்லியில் அவர் தான் களமாடினார். எனவே அந்த ஒரு இது இருக்கும் அவர்கிட்ட. அவருடைய கம்பீரத்தை நீங்கள் ஆணவம் என்று பார்த்தால் உங்கள் பார்வையில் தவறே தவிர அவர் மீது எந்த குறையும் இல்லை.
பதினோரு ஆண்டுகால ஆட்சியில வந்து ஊழலற்ற ஆட்சி நடத்தியிருக்கோம், நிர்வாகத்துல வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு ஆட்சி நடத்தியிருக்கோம், அதனுடைய வெளிப்பாடு தான் மூன்றாவது முறையாகவும் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம் தானே சொல்றாங்க.
மூணாவது முறை தான் உங்களுக்கு எண்பது குறைஞ்சு போச்சு. அதை விட இவர்கள் ஒரு கனவு கனவு வியாபாரிகள், ட்ரீம் செல்லர்ஸ். இவங்க எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தப்போ என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி முப்பதில் நாங்கள் ஒரு வளர்ந்த இந்தியாவை காட்டுவோம் சொன்னாங்களா இல்லையா? டெவலப்டு இந்தியா ரெண்டாயிரத்தி முப்பதுன்னாங்க. இப்போ என்னங்கிறாங்க? விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கிறாங்க. சொல்கிறாங்களா? ரைட். அப்போ இவங்க எப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு கனவை சொல்லுவாங்க. என்ன சொன்னாங்க நம்மகிட்ட வரும்போது? ஏங்க, கருப்பு பணமே இல்லாத இந்தியாவை ஐம்பது நாளில் உருவாக்குவேன், இல்லை என்னை நடு ரோட்டில் தூக்கில் போடுங்கன்னாரு. குறைஞ்சது ஐம்பது நேரம் இன்னைக்கு வரைக்கும் தூக்கில் போட்டிருக்கணும் அவர் சொன்னபடி. நமக்கு அந்த ஆசை இல்லை. ரைட். ஒழிச்சிட்டாங்களா கருப்பு பணம் தான்? அது ஏன் தம்பி ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புனாங்க. இன்னைக்கு நம்ம யுனெஸ்கோ ரிப்போர்ட் சொல்லுது முப்பத்தி ரெண்டு லட்சம் வேக்கன்சிஸ் இருக்குதான் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ். முப்பத்தி ரெண்டு லட்சம் வேக்கன்சி யார் உருவாக்கி வச்சிருக்கா இதெல்லாம்? பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளில், இந்த கல்வி நிலையங்களில் மட்டும் யுனெஸ்கோ சொல்லுது முப்பத்தி ரெண்டு லட்சம் வேக்கன்சி. நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு பண்ணீங்க. இன்னமும் நாங்கள் அப்படி ஒரு கனவு கண்டோம்.
வலுவான டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு எங்க கிட்ட,
யார சொன்னா? அதான் என்ன சிந்தூரில் காமிச்சானுங்களே வலுவான சிஸ்டம். நீங்களும் நானும் சொல்லலை தம்பி.
நக்சல்ஸினுடைய அழிவு காலத்துல இருக்கு, டெரரிஸ்டை ஒழிச்சிருக்கோம் அப்படிலாம் சொல்றாங்க.
யாரை ஒழிச்சிங்க? அந்த ஆறு பேர் யாரு? எனக்கு அதை சொல்லுங்க. ரைட், நான் இவங்க சொல்றதுக்கு நான் ஆமா போட தயார் தம்பி பாலாஜி. அந்த ஆறு பேர் யார்? சுட்ட ஆறு பேர் எங்க? நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ஆடா ஒன்றை வந்து சுட்டுட்டு போன ஆறு பேரையே என்ன பண்ணேன்னு தெரியல, அப்புறம் நான் மொத்தத்தையும் முடிச்சிட்டோம்னா அது என்ன அர்த்தம்னு கேட்குறேன். நம்ம பிள்ளைங்க இருபத்தாறு பேர் உயிரை எடுத்தவன ஆறு பேரை நீ நடு ரோட்டில் நிற்க வச்சு சுட்டு போட்டு இவன் தாண்டான்னு சொல்லு, நாங்கள் சொல்லிவிட்டு கொடுக்கலாம். அவன் ஆறு பேரே எப்படி வந்தான், எப்படி போனான், எங்கே இருக்கான்னு தெரியலையே, அப்புறம் நான் ஒழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது என்ன நியாயம்? நான் கேட்குறேன். உன் மனச்சாட்சி வேணும்ல தம்பி நீங்கள் பேசுகிறதுல. அதை நம்ம கேட்டால் அவங்களுக்கு உடனே நம்ம வந்து இந்திய எதிரிகள் அப்படிம்பாங்க.
இல்ல, ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக மோடி மீண்டும் ஒரு ஸ்ட்ராங்கான தலைவராக நிரூபித்திருக்காருன்னு தான் சொல்றாங்க.
யார் சொன்னா? அவர் ஒருத்தர் போதுமே, நம்ம ஆள் ஒருத்தர் இருக்கார் அங்கே, உலக ஜா ஜாம்பாவான், நம்ம பார் மன்னர் ட்ரம்பு, ஓங்கி ஓங்கில அடிக்கிறான். மூணு நேரம் அடிச்சாங்க அந்த மனுஷன். அவர் அடிச்சாரா இல்லையா?
நான் தான் நான் சொல்லி தான் நிறுத்தினேன். ஏன் நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு பேச மாட்டாங்க? நாங்களும் உங்களை நம்புகிறோம், you are warrior. எப்போ ட்ரம்ப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில் பாகிஸ்தானோட யுத்தம் நடக்கிற போது அமெரிக்கா சொன்னிச்சு, நான் பேச போகிறேன். யோ, இது நான் நடத்துகிற நாடு, இது நான் நடத்துகிற யுத்தம், தலையிடுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. You cannot command me, I have my own respect அப்படின்னு சொன்னது யாருன்னு தெரியுமா? இந்த நாட்டினுடைய பிரதமர் இந்திரா காந்தி. அடித்து தூக்கி ஒரு நாட்டை தூக்கி கையில் கொடுத்தாங்களே, என்ன கிழிச்சிருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு அந்த கெத்து இருந்துச்சா? அந்த அம்மாவுக்கு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேயே இருந்தது தம்பி. அன்னைக்கு நான் எதுக்காக எழுபத்தொன்னுன்னு சொல்கிறேன்னா, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்தியா எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கெல்லாம் அப்புறம் ரெண்டு வயசு மூணு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சிருக்காது. ஆனால் அன்னைக்கு நாங்கள் பார்த்த அல்லது அந்த ஒரு பத்தாண்டுகளாக நாங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்தியாவிற்கும் இன்னைய இந்தியாவுக்கும் நிறைய மாறுபட்டிருக்கு. எவ்வளவோ வளர்ந்துருக்கான். என்ன சாதிச்சிருக்கீங்க?
இல்லை, மோடி இன்க்ளூசிவா இருக்காரு. எதிர்கட்சி எம்பிக்களையும் கூப்பிட்டு நீங்க வெளி உலகத்துக்கு போய் நீங்க போய் சொல்லுங்க, நம்மளுடைய நிலைப்பாட்டை சொல்லுங்கன்னு இப்போ கனிமொழி முதல் கொண்டு சுப்ரியா சூலேயிலிருந்து எல்லாருமே போறாங்க. சசி தரூர் போறாரு.
உண்மையை சொல்லிட்டா, இதுக்கு பின்னாடி இருக்க உண்மையை சொல்லிட்டா சொல்லுவீங்களா நீங்கள்? உலகத்துக்கு சொல்லுங்கள். இவங்க போய் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அமித்ஷாவோ மோடியோ போய் நாங்கள் வந்து பயங்கரவாதத்திற்கு எதிராகத்தான் யுத்தம் புரிந்தோம் அப்படின்னு சொல்லி மோடியோ அமித்ஷாவோ சொன்னால் இவர்களுடைய பேக் ரெக்கார்ட், இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு சொல்லி உலகத்துக்கு தெரியும், நம்ப மாட்டாங்க. அதனால சுப்ரியா சூலா போனால் நம்புவாங்க. சரத்பவாரோட பொண்ணு, தலைவர் கலைஞரோட மகள் என்கிற முறையில் த கலைஞர் நமது கனிமொழி கருண கருணாநிதி என்று எங்கள் அக்கா பிட்ராடோ, சசி தரூர், சசி தரூர் ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்த மனுஷன். இவங்கெல்லாம் போனால் நம்புவாங்க. அனுப்புங்களேன், பியூஷ் கோயல் அனுப்புங்க, மோடி நீங்கள் போங்க, கொஞ்சம் நாட்டுக்கு அமித்ஷாவை அனுப்பி விடுங்க, கொஞ்சம் மாநில கொஞ்சம் மாநிலத்துக்கு இந்த அந்த நம்ம பிரியங்கா காந்திக்கு கிண்டல் பண்ணார அவரை அனுப்பி விடுங்க, அப்படியே இவங்களெல்லாம் அனுப்புங்களேன். தம்பி, வெளியே இந்தியாவை விட்டு கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக நாம் இதில் பங்கெடுக்கிறோம். நம்ம போகலை அப்படின்னு சொல்லி இப்போ எதிர்கட்சிகள்லாம் முடிவெடுக்க முடியும்ல, எடுத்திருந்தா என்னவாகும் இன்னைக்கு நிலைமை? ஆனால் இந்தியாவின் முகத்தை காக்க வேண்டியது. மோடியின் முகம் கொடூரமானது. ஆனால் இந்தியாவின் முகத்தை காக்க வேண்டிய பொறுப்பின் அடிப்படையில் இன்றைக்கு நாம் சகோதரி கனிமொழி போயிருக்கிறார்கள், சுப்ரியா போயிருக்கிறார்கள், பிட்ராடோ போயிருக்கிறாரு, சசி தரூர் போயிருக்கிறாரு, பல இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் போயிருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவின் முகத்தை காக்க வேண்டும். அப்போ உள்ளபடி சொல்ல போனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறத திமுக தூக்கி பிடிச்சி நிப்பாட்டுது தமிழ்நாட்டுக்குள்ள. இன்னைக்கும் அமித்ஷா என்ன சொல்லிட்டு போயிட்டாரு? அமித்ஷாவால் என்னை எங்களை வெல்ல முடியாது என்று ஸ்டாலின் சொல்லுகிறார், அது உண்மை, நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்லிட்டு மக்கள் உங்களை தோற்கடிப்பார். எங்கேயாவது அமித்ஷா இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரா? எந்த மாநிலத்திலேயாவது?
இல்ல, அமித்ஷா தோக்கடிக்கணும்னு அவசியம் இல்லை, மக்கள் தோக்கடிப்பாங்க.
அமித்ஷாவோ மோடியோ எந்த இடத்துலயாவது நாங்கள் தோற்கடிக்க முடியாதவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னது யாரை? எனக்கு அதை சொல்லு தம்பி பாலாஜி. நம்ம நான் ஏன் தலைவங்கிறதுக்காக பேசல, ஒரு யதார்த்தத்தை பேசுறேன், தத்துவார்த்தமா பேசுறேன் நான். அவங்களுக்கு தெரியுது இங்க வந்து அவ்வளோ சீக்கிரமா கை வச்சிட முடியாது நம்மளை.
நயினார் நாகேந்திரன் சொல்றாருல, இவங்களுக்கு வந்து ஷானாவே பயம்தான்.
யாருக்கு?
கே கே ஷா வந்து திமுக ஆட்சியை எழுபத்தாறுல கலைச்சாரு, இப்ப இந்த ஷா வந்திருக்காரு, இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோக்கடிக்க போறாரு.
அவருக்கு பாவம் வரலாறு தெரியாது. அது நம்ம ஏற்கனவே அண்ணன் ஆர்எஸ் சொல்லிட்டாரு, யோ ஒரு கலைஞர் கருணாநிதி ஷா அவருக்கு பேரு, ரைட்டு. அவர் ஒரு ஆளுநர், ஒரு ஒரு நியமனத்தின் கீழ் வந்திருக்கிறாரு. சிக்கல் மனச்சாட்சிப்படி அவர் செய்தாரா என்பது வேறு. அதனால எங்களுக்கு ஷாவை பத்தி அதுக்கு பிறகும் ஷாவுக்கும் தலைவருக்கும் நட்பு இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. அதுதான் அங்கே அவருக்கு நயினார் நாகேந்திரன் பிஜேபியில் இருக்கிறதுனால அவரோட கண்ணை மறைக்கலாம். அதனால ஷா என்பவர்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை ஒருபோதும் மிரட்டவும் முடியாது, உருட்டவும் முடியாது. எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஷா என்ன பண்ணிட முடியும்?
இந்த முருகர் மாநாடு, மதுரையில் நடக்கக்கூடிய முருகர் மாநாடு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு திமுகவுக்கு, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு. அது அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து எங்களை வந்து குறை சொல்றாங்க, இது வந்து சங்கிகள் மாநாடுன்னு விமர்சனம் பண்றாங்க.
தம்பி, நான் ரொம்ப உள்ளே போகலை, யதார்த்தத்தில் பேசுவோம். ஆன்மீக மாநாடுனா அங்கே வர்ற ஆன்மீகவாதிகள், யோகி ஆதித்யநாத் ஆன்மீகவாதியா? இங்கே தலைமை தாங்குற நயினார் நாகேந்திரன் யோ ஆன்மீகவாதியா? அந்த நடத்துகிறாங்களே நம்ம இந்து முன்னணி, அதனுடைய தலைவர்கள் யாராவது ஆன்மீகவாதியா? ஆன்மீக மாநாடுனா என்ன? நான் சொல்கிறேன், இவங்க அத்தனை பேரும் ஒரு பத்து பேர் நான் பார்த்தேன் அந்த இதில் கலந்துக்கிற பத்து பேர். இந்த பத்து பேரும் சங்கிகள். நான் சங்கிகள்னா அவங்க ஒரு தாழ்வா நினைக்கலாம். சங் பரிவார கூட்டத்திற்கு சால்ரா அடிக்கிற எல்லாரும் சங்கிகள், அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படி பார்த்தா நீங்க எல்லாரும் சங்கிகள். அப்போ அது மா சங்கிகள் கூடுகிற மாநாடு என்ன என்ன மாநாடுன்னு சொல்லுவீங்க? சொல்லுங்களேன். திமுக காரன் சேர்ந்து கூட்டினா திமுக மாநாடு, காங்கிரஸ்காரன் சேர்ந்து கூட்டினா காங்கிரஸ் மாநாடு, சங்கிகள்லாம் சேர்ந்து கூட்டினா சங்கிகள் மாநாடு. தப்பு என்னதுன்னு கேட்குறேன்.
இல்ல, எச் ராஜா கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு.
என்ன சொல்றாரு?
குறிப்பா வந்து உதயநிதி வந்து I am proud Christian சொல்லிக்கிறாரு, ஆனா ப்ரௌட் ஹிந்துன்னு சொல்லக்கூடாதா?
ம்
இது வந்து ஒரு போக்கிரித்தனம், போக்கிரிகளுடைய கூட்டம் தான் திமுக.
அதாவது பாவம் அவருக்கு இப்போ என்னன்னா, இப்போவாவது அமித்ஷா வரும்போது ஏதாவது இந்த ஜீவ தண்ணீர்னு சொல்லுவாங்க, சாவ கிடக்கிறவனுக்கு கடைசியாக இந்த பேர பிள்ளைங்களை கூப்பிட்டு ஊற்ற சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஊற்றுவாரான்னு பார்த்தாங்க. அவரு ஒரே ஊற்ற ஊற்றிட்டு போயிட்டாரு. பாவம், ஏதோ பதவியில் இருக்காரா என்ன? இப்போ இடையில ஏதோ சும்மா கொஞ்சம் அப்படி ஏதோ கொடுத்தாங்க, போட்டாரு.
ஒருங்கிணைப்பு குழுல
அப்புறம் திரும்ப தலைவர் போட்டோன்னா அது அவுட் இல்லை.
ஒருங்கிணைப்பு குழுங்கிறது தலைவர் இவர் அமித்ஷா, இவர் அண்ணா தம்பி அண்ணாமலை வந்து அமெரிக்கா போனப்போ போட்டது. அவன் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ்டு தானே. ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுனால பேசுவாங்க. நம்ம இந்த அனாமதேயமாக பாவம் ஒரு மாதிரி இருக்குது. அதான் அவருக்கு தான் பதில நமது அருமையான புத்திசாலித்தனமான நடிகர், சிரிப்பு நடிகர், ஆனால் மிக புத்திசாலியான நடிகர் அவர் சொல்லியிருக்காரு, மயிலாப்பூர்ல இருந்தே பதில் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி என்பது பாறாங்கல், அதை யார் கட்டி கொண்டாலும் தமிழ்நாட்டில் அவர்கள் ஆழ்ந்துதான் போக வேண்டும். அதை அப்படியே அவர்கிட்ட சொல்லுங்க. அதுபோக துணை முதலமைச்சர் வந்து நான் கிறிஸ்டியன், நான் முஸ்லீம், நான் இந்து, எனக்கு வந்து எந்த மதத்தின் மீதும் வெறுப்பு கிடையாது, எனக்கு வந்து எந்த மதத்தின் மீதும் வெறுப்பு கிடையாது. அவர் சனாதனம் அப்படின்னு என்னன்னா பிறப்பால் உயர்வு தாழ்வு சொல்வது சனாதனம். அது எங்களுக்கு பிடிக்காது. மனுஷனா இருக்கிற யாருக்கும் அது பிடிக்க வாய்ப்பு இல்லை.
இப்ப இந்த மதுரை மாநாடு, முருகன் மாநாடு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
என்ன ஏற்படுத்தும்? இப்படிதான் சொல்றாங்க. அமித்ஷா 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 வந்தார் எல்லாம் மாறிடும்னாங்க. மோடியே எட்டு நேரம் வந்தார். எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம்னு ஒரு ஊர், நம்ம நயினார் நாகேந்திரன் நின்னார், அங்கே கூட வந்தார். அம்பாசமுத்திரம் ஒரு பேரூர் கூட கிடையாது, அங்கே வந்தார் மோடி. என்ன செய்ய முடிஞ்சது? ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் மிக தெளிவாக, டேய் நான் சாமி கும்பிட்றேன், உண்மை, சாமி இருக்குன்னு பெரியார் சொல்லியிருக்காரு, சாமி இல்லைன்னு சொல்கிறாரு, அல்ல நாங்கள் சாமி இருக்குன்னு சொல்கிறோம், உண்மை, ரைட்டு. அடுத்த இடத்துக்கு வருவான். ஏய் மனுஷனுக்குள்ளே பிறந்ததில் கூடுதல் குறைவு இல்லைன்னு பெரியார் சொல்கிறார், அது சரிடாமா. கடவுள் இல்லை என்று பெரியார் சொல்லுகிற ஒரு இடத்தில் அவன் மாறுபடுகிறான், மீதி எல்லா தத்துவத்திலும் அவன் பெரியாரோடு உடன்படுகிறான். நீங்க அவனோட எங்க ஒத்து வர்றீங்க? கடவுள் இருக்கிறாருங்க ஒரு இடத்துக்கு ஒத்து வர்றீங்க. ஆனா அந்த கடவுளை வச்சுக்கிட்டு நீங்க கூடுதல் குறைவு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவன் உங்களை கை விட்டுறான். ஸோ தமிழனுக்கு கடவுளை எங்க வைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். எது வரைக்கும் கடவுள், அரசியல் எங்க? இந்த அரசியலுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது அவர் கோயிலோட நின்றணும். அவர் வந்து தலைமைச் செயலகத்துக்கெல்லாம் வரக்கூடாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க முருகன் மாநாடு, அந்த மாநாட்டினுடைய எதிரொலி வரைக்கும் தெரியுங்கிறாங்களே. இதை தமிழ்நாடு ஏத்துக்காது. தமிழ்நாடு என்ன சொல்லும்? எங்கப்பா எங்க அப்பா முருகன் ஒரு படை வீட்டில் சிரித்தால் மீதி ஐந்து படை வீட்டிலும் அது எதிரொலிக்கும் சொல்றியா? ஏத்துப்பான், விசில் அடிப்பான், டான்ஸ் போடுவான், காவடி தூக்குவான், அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா தப்பி தவறி கூட முருகன் திருப்பரங்குன்றத்துல சிரிச்சா அது சார்ஜ் கோட்டையில எதிரொலிக்கணும்னா உடனே செருப்பால் அடிப்பான்.
அவனுக்கு தெரியும், முருகன் சிரிச்சா ஆறு படை வீட்லையும் எதிரொலிக்கலாமே தவிர அது போய் ஆட்சி பீடத்தில் எதிரொலிக்க கூடாது. தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு தெரியும். அதனால்தான் அவர்கள் எத்தனை முறை வந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் மண் அமித்ஷாவிற்கு அமித்ஷா யார் என்பதை காட்டி கொடுத்திருக்கிறது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.